வாழை திருட்டு கதை அட்லிக்கே டஃப் கொடுக்கும் மாரி செல்வராஜ். அடேங்கப்பா, இதுக்கு எதுக்கு இந்த உருட்டு? மாரி செல்வராஜ் இயக்கத்தில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியான வாழை திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தை பார்த்துவிட்டு கண்கலங்கி வெளியே வந்தவர்கள்தான் அதிகம். அப்படி உருக்கமான படைப்பாக மாரி செல்வராஜ் இந்த படத்தை இயக்கியிருந்தார். மேலும் அவர் இந்த படம் தனது சிறுவயதில் நடைபெற்ற உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் எனவும் கூறியிருந்தார். ஆனால் தற்போது வாழை திரைப்படம் ஒரு திருட்டு கதை, மாரி செல்வராஜ் ஒரு எழுத்தாளரின் கதையை திருடி இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சமீப காலமாகவே தமிழ் சினிமாவில் அதிக திருட்டு கதை, அதிக திருட்டு இசை என திருடி திருடியே படம் எடுக்கும் நிகழ்வு அதிகரித்துள்ளது. குறிப்பாக இயக்குனர் அட்லி என்றாலே திருட்டுக்கதை அட்லி என அடைமொழி வைக்கும் அளவிற்கு அவர் இயற்றிய அனைத்து படமும் வேறு படத்தின் கதை என சொல்லப்படுகிறது. ராஜா ராணி படம் மௌனராகம் படம் போலவும், தெறி படம் சத்திரியன் படம் போலவும், மெர்சல் படம் அபூர்வ சகோதரர்கள் படம் போலவும், மேலும் பிகில் படமும் இந்தியில் வெளியான சக்தே இந்தியா படத்தின் கதை எனவும் பல விமர்சனங்கள் எழுந்தது. அதேபோல்தான் இளம் இசையமைப்பாளரான அனிருத்தும் பல படங்களுக்கு திருட்டு இசைதான் போட்டுள்ளார் என தொடர்ச்சியாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து தற்போது மாரி செல்வராஜும் இந்த லிஸ்டில் இணைந்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற பிரபல எழுத்தாளர் சே தர்மன் என்பவர் எழுதிய சிறுகதைதான் இந்த வாழை திரைப்படம் என அவரே தனது முகநூல் பக்கத்தில் கூறியிருப்பதுதான் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாழை படத்தை நான் நேற்றுதான் பார்த்தேன். நிறைய நண்பர்கள் எனக்கு போன் செய்து படம் பாருங்க பாருங்க என்று சொன்னார்கள். என்ன என்று கேட்டபோது நீங்கள் எழுதிய சிறுகதை அப்படியே உள்ளது, நீங்கள் பாருங்கள் என்று சொன்னார்கள். அதன் பிறகு நேற்றுதான் படத்தை போய் பார்த்தேன். இப்போது வந்துள்ள சினிமா கதையை நான் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வாழையடி என்ற பெயரில் எழுதியுள்ளேன். இந்த கதை பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் எழுதிய சிறுகதை என கூறியுள்ளார். மேலும் வாழை சுமக்கும் சிறுவர்கள் வாழையடி வாழையாக படும் கஷ்டத்தை சொல்லும் வகையில் இந்த கதை இருக்கும். என்னுடைய நீர்ப்பழி என்னும் தொகுப்பில் இரண்டாவது கதையாக இது இருக்கிறது. கதையில் காட்சிப்படுத்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் சினிமாவிலும் உள்ளது. சினிமாவுக்காக சில விஷயங்களை சேர்த்து வைத்துள்ளாரே தவிர சிறுவனின் உழைப்பு, தரகனார், கூலி உயர்வு, லாரி டிரைவர், வரப்பில் நடந்து செல்லும் கஷ்டம், தண்ணீருக்குள் தவறி விழுவது, ரஜினி கமல் பனியன் போட்டு இருப்பது என எல்லாமே என் கதையில் இருக்கிறது. என்னுடைய கதையும் திரைப்படமும் ஒன்றுதான் சொல்கிறது. வாழைத்தார் சுமக்கும் சிறுவர்களின் கடினமான உழைப்பு எப்படி சுரண்டப்படுகிறது என்பதை தான் காட்டுகிறது.
ஆனால் ஊடகங்கள் வெவ்வேறானது. நான் அச்சு ஊடகத்தில் எழுதியதை அவர் திரைப்படமாக எடுத்துள்ளார். இன்று கொண்டாடப்படுகின்ற ஒரு கதையை பத்து ஆண்டுகளுக்கு முன்பே நான் எழுதியிருக்கிறேன் என்று சந்தோஷப்பட்டுக் கொள்கிறேன். வாழை பலரை வாழவும் வைக்கும், தாழவும் வைக்கும். என்னை வாழை வாழ வைக்கவில்லை என்று பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் மாரி செல்வராஜ் எழுதிய வாழைப்படம் திருட்டு கதைதான் என தகவல் வெளியாகியுள்ளது. பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.